நீங்கள் தனக்கு பிடித்த விஷயத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாத வரை நீங்கள் ஒருபோதும் நன்மையை நன்மையின் உச்சத்தை அடைய மாட்டீர்கள். சில முஃபஸிரீன்கள் அங்கு நன்மை என்பதற்கு சொர்க்கம் என்று விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள். நீங்கள் ஒருபோதும் சொர்க்கத்தை அடைய மாட்டீர்கள், சொர்க்கத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடைய மாட்டீர்கள், தனக்கு மிக அதிகமாக பிடித்த விஷயத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யாத வரை. இந்த வசனம் இறங்கிய பிறகு ரசூல் அவர்கள் இந்த வசனத்தை சஹாபாவுக்கு ஓதி காண்பித்தார்கள். அப்போது அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் விரைந்து வந்தார்கள். வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், என்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தில் எனக்கு சொந்தமான விஷயத்தில் எனக்கு மிக பிடித்தது இந்த பைருஹா என்கிற தோட்டம்தான். ஆகவே நான் இதை அல்லாஹ்வின் பாதையில் சதகாவாக தருகிறேன். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இது மிக லாபத்தை தரக்கூடிய ஒரு வியாபாரமாகும். நீங்கள் இந்த பைருஹா தோட்டத்தை அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்யலாம் என்று நினைத்தது உங்களுக்கு அதிகம் அதிகம் லாபத்தை தரக்கூடிய ஒரு வியாபாரமாகும்.